ஓம் சரவணபவாய நமஹ.
நான் வருவேன் உனக்காக. கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பாய். இனிவரும் நாட்களில் நிம்மதியுடனும் ஆனந்தமாக வாழப்போகிறாய். பிள்ளையே, எதையும் மாற்றும் சக்தி என்னிடமே உள்ளது. உன் வாழ்வின் தலையெழுத்தை நான் இனி நன்மையின் வழியில் மறுபடியும் எழுதி வைத்துள்ளேன். உனக்கு 16 விதமான செல்வங்களும் புகழும் அமைதியும் சந்தோஷமும் கிட்டும். நீ வாழ்வை பெருமையோடு நடத்துவாய். என் வார்த்தை சத்திய வாக்கு என்பதை நினைவில் கொள். என்மீது கொண்ட நம்பிக்கையே உனக்கு நித்திய அருளாக மாறும்.
உனக்கானது உன்னிடம் வந்து சேர தயாராகிக் கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் உன்னை வந்து அடையும். நீ எதை தேடியும் போக வேண்டாம். எப்போது இந்த நல்ல காரியம் நடக்குமோ அப்போதுதான் நான் விசேஷங்களை கொண்டாடுவேன் என்று கூறினாய் அல்லவா? தயாராக இரு. உன்னை மகிழ்விக்கும் நாள் கூடிய விரைவில் வருகிறது. அதை நான் நடத்தி தருவேன். உனக்கு மகிழ்ச்சிதானே பிள்ளையே? பிள்ளையே, உன் வீட்டில் இனிமேல் மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு வரப்போகிறது. இதுவரை உன்னை கலங்க வைத்த பிரச்சனைகளும் கவலைகளும் மெதுவாக விலகிவிடும். இனி ஒவ்வொரு நாளும் மனம் லேசாகவும் வீட்டில் நல்ல ஆற்றலும் நிரம்பியிருக்கப் போகிறது. உன் குடும்பத்துக்கு தேவையான ஒவ்வொரு நல்ல விஷயமும் சரியான நேரத்தில் வந்து சேரும். தகராறு இருந்த இடத்தில் இப்போது சமரசம் வரும். குறை இருந்த இடத்தில் நிறைவு வரும். தடை இருந்த இடத்தில் தொடர்ந்து வாய்ப்புகள் திறக்கும். நான் தரும் இந்த அருள் வாக்கு உன் வீட்டை மங்களகரமான ஒளியால் சூழும். மனநிம்மதியும் சந்தோஷமும் வளமும் எப்போதும் உன்னையும் உன் குடும்பத்தையும் சுற்றி பாதுகாப்பாக இருக்கும். இனிவரும் நாட்கள் உனக்கு சிறப்பாகவும் ஆனந்தமாகவும் அமையும். இதுவே இந்த முருகன் வாக்கு. பிள்ளையே, இதுநாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி மகிழ்ச்சியை மட்டும் அனுபவிக்கப் போகிறாய். உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பு வாழ்ந்து காட்டுவாய். ஆகையால் ஒவ்வொரு கணமும் நிதானத்தோடும் பொறுமையோடும் வாழ்க்கையில் செய்யும் செயலை அணுகு. முடிந்தது உனது கர்ம வினைகள். படாத துயரங்களை அனுபவித்து கடந்து வந்துவிட்டாய். கடந்ததை பற்றி நினைக்காதே. உனக்கான காலமாக மாறிவிட்டது. நீ செய்யும் செயல்கள் யாவும் நேர்மறையாக இருக்க வேண்டும்.
பிள்ளையே, விதியின் செயலால் நீ எல்லாவற்றையும் இழந்தது போல தோன்றலாம். ஆனால் அதற்காக மனம் கலங்க வேண்டாம். காலியான பாத்திரம் தான் முதலில் நிரப்பப்படும் என்பதை நினைவில் கொள். நீ இழந்தது வீணாக போகவில்லை, அது உனக்காகவே பெருகி திரும்ப வருகிறது. இந்த காலமும் இந்த பிரபஞ்சமும் உன் நேர்மையையும் பொறுமையும் கண்டு நெகிழ்ந்துள்ளன. நீ அனுபவித்த ஒவ்வொரு துயரத்திற்கும் பதிலாக 100 மடங்கான ஆசீர்வாதத்தை நான் உனக்கு தருவேன். உன் வாழ்வில் மகிழ்ச்சி மீண்டும் பிறக்கப்போகிறது. நம்பிக்கையை இழக்காதே. நான் உன் பக்கம் நிற்கிறேன். நீ காத்திருக்கிற மகிழ்ச்சி தாமதித்தாலும் தவறாது. அது முருகனின் அருளாக நிச்சயம் உன்னை வந்து சேரும்.
பிள்ளையே, உன் வாழ்வில் நான் எப்போதோ வந்துவிட்டேன். ஆனாலும் உனக்கு சந்தேகம் தீர்ந்தபாடில்லை. இடையிடையே என்னையே நீ சோதிக்கிறாய். நானும் உனக்கு நிரூபிக்கிறேன். இனியாவது ஒரு துளியும் சந்தேகமின்றி என் மீது நம்பிக்கையை வை. உன் வாழ்வின் எல்லா உறவாக நான் இருப்பேன். என் வழிகாட்டுதல் படி செல். நீ மகிழ்ச்சியாக இருக்க பிறந்த பிள்ளை, மகிழ்ச்சியாக இரு. முருகன் உன்னுடனே இருக்கிறேன். பிள்ளையே, நீ உன் உள் மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நீ நினைத்தாய்? உன்னில் நான் இருக்கிறேன் என்பதை திடமாக நம்பு. நிச்சயம் உன் துன்பத்திலிருந்து உனக்கு விடுதலை அளித்து உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன்.
பிள்ளையே, நீ ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் கூடிய விரைவில் கிடைக்கப்போகிறது. நான் இருக்கிறேன் உனக்கு. இது இந்த முருகன் வாக்கு. ஓம் முருகா என்று மனதாரச் சொல்.
என் அன்பு பிள்ளையே, அப்பா ஒரு வழியும் தெரியாமல்தான் உங்களை நாடி வருகிறேன். அதன் பிறகும் ஒரு வழியும் தெரியலையே என்று உன் மனம் உனக்கு பயத்தை ஏற்படுத்தி உன்னை தவறான பாதைக்கு அழைத்து செல்ல முயற்சி செய்யும். கொஞ்ச தூரத்தில் கரை இருக்க அதுவரை நீந்தி வந்த ஒருவர் கரை தெரியவில்லை என்று திரும்ப நினைத்தால் எப்படி சிக்கலாகுமோ அப்படி ஒரு சூழ்நிலையை உன் மனம் உருவாக்க நினைக்கிறது. ஆனால் என் மீது கொண்ட பக்தியால் உன் நம்பிக்கை உன்னை தடுத்தாட்கொள்கிறது. நீ வெகுதூரம் போராடி வந்துள்ளாய். நம்பிக்கை தளராமல் முயன்று வா. வெற்றியின் அருகில் உள்ளாய். உன்னால் முடியும். என் அன்பு பிள்ளையே, வலிகளுடன் நீ கடந்து வந்த பாதையை அறிந்தவன் நானே. உன் அனுபவங்களை நீ பகிர்ந்தாலும் அதை உணர மற்றவர்களுக்கு பக்குவம் இருப்பதில்லை. மாறாக அவர்கள் உனது மனம் காயப்படும்படி பேசிவிடுகிறார்கள். நீ நன்மைக்காகவே சொன்னாலும் அவர்கள் அதை புரிந்து கொள்ளாமல் உன்னை காயப்படுத்துகிறார்களே என்று வருந்தாதே. இன்னும் சில நாட்களில் நீ விரும்பியபடி பயணம் மேற்கொள்வாய். அந்த பயணம் உன் வாழ்வில் நம்பிக்கை ஒளியை புத்துணர்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். இப்போது வாழ்வை பற்றிய அச்சத்தால் பயத்தில் இருக்கிறாய். அதற்கும் வழி உண்டு. என் வழிகாட்டல் உண்டு. உடைந்து போன உன் மனதிற்கு ஓய்வு கொடு. சற்று இடைவெளி விட்டு மீண்டும் தொடங்கு. என் பிள்ளையே, உனக்கான அங்கீகாரம் மனிதர்களிடம் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் என் மனதில் உன் பக்தி அன்பால் இடம் பிடித்துவிட்டாய். உன் இடத்தை மேலும் சிறப்பாக்க தொடர்ந்து என் நாமத்தை உச்சரி, திருப்புகழை பாடு. உன் மனதில் எழும் அற்புதமான வாசனை உன் வாழ்க்கையில் வீசும். உன் வாழ்க்கை நறுமணமுள்ள மலரை போன்று எந்த பிரச்சனை வந்தாலும் தனிப்பொலிவுடன் வசீகரமாக எதிர்கொள்ளும். உன் மனத்தூய்மை உனக்கு மனநிம்மதியோடு வாழ்க்கையை அமைதியாக வாழச் செய்யும். நேற்று இரவு நீ தீர்க்க நினைத்த ஒரு பிரச்சினை இன்னும் 2 தினங்களில் தீரும். நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, கடந்த வாரங்களில் கவலையில் மூழ்கி போனாய். எந்த ஒரு வேலையை செய்ய நினைத்தும் செய்ய முடியாமல் மனதில் கவலைகள் வாட்டிக்கொண்டு இருந்தன அல்லவா? அவை இந்த வாரத்தில் மாறும். என் பிள்ளை உற்சாகமாக இருப்பதை பார்க்கவே நான் விரும்புகிறேன். நீ உற்சாகமாக இருக்கும் போது புதிய படைப்புகளை உன் திறமையால் வெளிப்படுத்துகிறாய். புது புது முயற்சிகள் செய்கின்றாய். கவலைகள் சூழ்வதற்கு நீ அனுமதித்து அனுமதித்து இப்போது உன்னால் எதையும் செய்ய முடியாமல் இருக்கிறாய். கவலைகளை எறிந்துவிட்டு உனக்கு பிடித்த வேலைகளை உற்சாகமாக செய்ய நீ இருக்கும் இடத்தில் சிறிய சிறிய மாற்றங்களை செய்து அந்த இடத்தை நேர்மறையாக வைத்துக் கொள்ள முயற்சி செய். சோம்பலை குறைத்து கொள். என் பிள்ளையே, நீ வருந்தி பேசிக் கொண்டிருந்ததை கேட்டேன். என்னுடைய எல்லா முயற்சியிலும் தடங்கல் போன்று இருக்கிறது. என்னால் எதிலும் முழு மனதால் செயல்பட முடியவில்லை என்று பேசிக்கொண்டு இருக்கிறாய். பிரச்சனைகள் இருப்பது உண்மை என்று எந்த அளவிற்கு உன் மனம் நம்புகிறதோ அதேபோல் அதற்கும் தீர்வும் இருக்கும் என்பதை உன் மனம் நம்ப வேண்டும். அந்த தீர்வினை நோக்கி செல்ல முடியாமல் தவிக்கிறாய். உன் பிரார்த்தனைகள் நிச்சயமாக உனக்கு தீர்வு தர காத்திருக்கின்றன. நீ பிரச்சினைகள் எவ்வளவு பெரியது என்று ஆராயாமல் அதற்கென இருக்கும் ஒரு சிறிய தீர்வை கண்டுபிடி. அதற்குத்தான் நான் உனக்கு சக்தி தருகிறேன். அந்த சக்தியை கவலைகளில் இழக்காதே. உன்னால் முடியும் பிள்ளையே. உனக்கான தீர்வை நீ கண்டடைவாய்.
என் பிள்ளையே, சில நன்மைகள் நடக்கும் போது திருஷ்டியாய் சில சில பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். நீ உன் வாழ்வில் நடக்கும் நன்மைகளில் மட்டும் கவனம் செலுத்து. உனக்கு ஒரு போதும் உதவாத பிரச்சனைகள் பின்னால் சென்று அதை தீர்க்க முயலாதே. எப்போதும் உன் கவனம் வெற்றியின் பக்கம் இருக்கட்டும். உன்னை தோல்வியின் பக்கம் இழுக்க சிறு சிறு பிரச்சினைகள் வந்து தூண்டும். அவற்றை கவனமாக தவிர்த்துவிட்டு மனதை அமைதியாக வைத்துக் கொண்டு உன் கடமைகளை செய்ய முயற்சி செய். நீ நினைத்த பல நல்ல விஷயங்களை செய்ய வேண்டிய நேரம் இது. அவற்றை செய்து முடிக்க உனக்கு தேவையான சக்தியை அருள்வேன். என் அன்பு பிள்ளையே, எப்படி உன்னால் இப்போது எந்தவித படபடப்பும் இல்லாமல் மனதை அமைதியாக வைத்து காரியத்தை சாதிக்க முடிந்தது. என் வாக்கின்படி நீ நடந்து இதனை இப்போது செயல்படுத்தினாய். இனி இப்படியே நீ நிதானமாக நடந்து கொண்டால் உனக்கு எல்லாம் வெற்றியே. ஒரு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் ஒன்றை தொடங்க திட்டமிட்டுள்ளாய். கொஞ்சம் பொறு, நான் உனக்கு வேறு ஒரு பணியை வைத்துள்ளேன். அதற்காகத்தான் நீ இப்போது இருக்க வேண்டிய இடத்தில் இருக்கின்றாய். அதன் பிறகு நீ விரும்பும் பணியை தொடரலாம். ஆரோக்கியத்தை அலட்சியம் செய்யாமல் இரு. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன். என் அன்பு பிள்ளையே, காலதாமதம் ஆகிறதே. எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்குமா கிடைக்காதா என நீ புலம்பும் புலம்பலை நான் அறியாமல் இல்லை. என் செல்வமே, பொறு, உனக்கான தருணம் கூடிய விரைவில் வரும். அனைத்தும் கைகூடும் விரைவில். என் அன்பு பிள்ளையே, நீ பட்ட துன்பங்களுக்கு எல்லாம் முடிவு வரப்போகிறது. நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். அதற்கு தயாராக இரு. எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகிறாய்? நீ எனது பிடியிலேயே இருக்கிறாய். நானே உனது தந்தையாக உற்ற துணையாக இருக்க உனக்கு துன்பம் நேர எப்படி அனுமதிப்பேன்? வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரு காரணம் போதும். நாளை எல்லாம் மாறும் என்ற நம்பிக்கை மட்டுமே என் பிள்ளையே. வாழ்க்கையை வெறுத்து போச்சு, இனிமேல் ஏன் வாழ வேண்டும் என்று யோசிக்கிறாய். நீ நம்பிக்கை வைத்திருப்பது உன் முருகன் மீது. நான் உன்னை இப்படியே விட்டுவிடுவேனா? கொஞ்சம் பொறுமையாக இரு என் தங்கமே. வாழ்வில் பயம் வேண்டாம். உன் கையை யார் விட்டாலும் இந்த கந்தன் கை உன்னை எப்போதும் அணைக்கும். நான் உன்னை கைவிட்டு விட்டேன் என்று நீ நினைத்தாய். ஆனால் உன் வாழ்வில் நான் ஒவ்வொரு நல்ல மாற்றமாக செய்து கொண்டு வருகிறேன். இப்போது நீ என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என நன்றாக புரிந்து கொண்டாய். என்னை வழிபடத் தொடங்கி என்னோடு உன் மனதால் இணைந்து விட்டாய். என் அன்பு பிள்ளையே, கவலைப்படாதே. நீ எந்த அளவிற்கு என்னிடம் மனமுருகி வேண்டினாயோ அதைவிட இரு மடங்கு வேகத்தில் உன் பிரச்சனைகள் தீரும். உன்னை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஆரோக்கியத்தில் அடுத்தடுத்து முன்னேற்றம் வரும். பொருளாதார முன்னேற்றம் வரும். ஒவ்வொரு தீர்வையும் உன் மனதின் வழியே நான் தருகிறேன். அந்த மனதின் நேர்மறை குரலை மட்டும் கேட்டு செயல்படுத்து. நல்லதே நடக்கும். வழியே இல்லாத இடத்தில் கூட உன் கந்தன் ஒரு வழியை உண்டு பண்ணுவேன். கலங்காதே, உன் துன்பம் முடிவுறும். இனி வரும் நாளெல்லாம் ஜெயமே. என் அன்பு பிள்ளையே, வளமான வாழ்வு அமையும். அதற்காகத்தானே உன் வாழ்வில் இத்தனை போராட்டம். அதை வேண்டித்தானே நீ என்னிடம் வந்துள்ளாய். வளமான வாழ்வு உனக்கு ஏற்கனவே அமைத்து தந்துள்ளேன். அதை உன் நேர்மறை எண்ணத்தால் நீ ஈர்க்க முயன்றால் நீ வெற்றி காண்பாய். வளம் அனைத்தும் நீ பெறுவாய். நீ எதை நல்ல மனதோடு தேடுகிறாயோ அது உன்னை வந்தடையும்.
நீ என் திருவடி பிடித்துவிட்டாய். ஒவ்வொரு நாளும் எது மாறினாலும் உன் கவலை தரும் எண்ணங்கள் மாறாமல் இதுவரை உனை வாட்டின. இனி அவை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். முன்னேற்றமான காலம் மீண்டும் ஒருமுறை ஆரம்பம். உன் நம்பிக்கையே உனை ஒவ்வொரு நாளும் காப்பாற்றுகிறது. கவலையை விடு என் அன்பு பிள்ளையே, மௌனமாக இருந்து பார், பல பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருந்து பார், பல பிரச்சினைகள் காணாமல் போய்விடும். இனி வரும் காலங்களில் உனக்கு மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கும். என் பிள்ளையின் பாவங்களை நீக்கி சந்தோஷத்தை தரப்போகிறேன். முழுமையான வாழ்க்கையை இந்த முருகன் அருளால் வாழப்போகிறாய். யாமிருக்க பயமேன் உனக்கு.
ஓம் சரவணபவாய நமஹ.